Hello friends, இன்றைக்கி வந்து சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை இப்படி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பரான காம்பினேஷனான சன்னா வச்சு ஒரு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் கருப்பு சுண்டல் வச்சு தான் செய்ய போகிறேன். அதுவும் குக்கரில் செய்ய போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு கருப்பு சுண்டலை வந்து நேற்று நைட்டே வந்து ஊற வச்சிட்டேன். இதை வேகலாம் வைக்கல, அப்படியே ஊற வச்சதை மட்டும் அப்படியே வச்சுருக்கேன். அடுத்ததாக வந்து இந்த குருமா செய்கிறதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி எல்லாமே எடுத்து நல்லா ரஃப்பாக வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை ரெடி பண்ணிவிட்டு அடுத்ததாக வந்து நம்ம குருமா செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இது குக்கரில் செய்ய போகிறதுனால ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நமக்கு போதும். காலையில் அவசர அவசரமாக செய்கிறப்போ சீக்கிரம் ரெடி ஆகிடும். தாராளமாக வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அடுத்ததாக அது கூட தாளிப்புக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை, ஒரு 4 கிராம்பு, ஒரு ஏலக்காய், அது கூடவே வந்து பிரியாணி இலை. இப்போ இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். அடுத்ததாக வந்து கொஞ்ச கை அளவுக்கு வந்து கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டெல்லாம், அந்த பேஸ்ட்டையும் இது கூட ஒன்றா சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு சில பேர் தனித்தனியாக அரைச்சி ஒன்றா அப்புறமா வந்து வதக்கி செய்வாங்க. நம்ம வந்து குக்கரில் ஒன்றா கொஞ்சம் சீக்கிரம் குயிக்காக செய்ய போகிறதுனால இன்றைக்கி நான் எல்லாத்தையும் ஒன்றாவே அரைச்சிட்டேன். ஒரு 3 நிமிஷம் நல்லா எண்ணெயில் வதக்கி கொடுத்தோம் அப்படின்னா வெங்காயம் தக்காளியில் இருக்கிற எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். அடுத்ததாக இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கொஞ்சம்னா மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிவப்பு மிளகாய்த்தூள், காஷ்மீர் ரெட் சில்லி அதை வந்து சேர்த்துருக்கேன். இது நல்ல ஒரு கலர் கொடுக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான். அடுத்ததாக வந்து கரம் மசாலா இருந்துச்சுன்னா அதுவும் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அந்த கரம் மசாலா சேர்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து ஒரு சிக்கன் மட்டன் அந்த ஃப்ளேவர் கொடுக்கும். இதை நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர அளவுக்கு வந்து ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வந்து எண்ணெயிலே வந்து வதக்குங்க. அப்போ தான் நமக்கு மசாலாவில் இருக்கிற பச்சை வாடனைலாம் போயிட்டு நல்ல ஒரு வாசத்தை கொடுக்கும். அடுத்ததாக நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருந்த சுண்டல் அதையும் வந்து ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போது இது கருப்பு சுண்டல் தான் சேர்க்கணும்னு இல்லை, எந்த ஒரு வகையான பயிரில் நம்ம குருமா செய்கிறோம்னாலும் இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குருமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இப்படியே குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு 5லேருந்து 6 விசில் மீடியம் ஃப்ளேமில் விட்டோம் அப்படின்னா சுண்டலும் நல்லா வெந்துடும். மசாலாலாம் இருக்கிற எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு குருமா வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் விருப்பப்பட்டால் இது வந்து ஆப்ஷனல் தான். நான் இன்றைக்கி ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு தோலெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு வந்து அந்த குருமாவோட உருளைக்கிழங்கு சேர்த்து சாப்பிட்றப்போ இன்னமும் நல்லாயிருக்கும். வீட்டில் குழந்தைங்க இருந்தாலும் உருளைக்கிழங்கு விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இன்றைக்கி நான் உருளைக்கிழங்கும் சேர்த்துருக்கேன். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு 5லேருந்து 6 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சுண்டல்லாம் வேகிற அளவுக்கு வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்டான சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை இப்படி எல்லாத்துக்குமே வந்து ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனான சன்னா மசாலா இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
இது கூட வந்து கடைசியாக ஒரு கொஞ்சனா வந்து வெல்லம் சேர்த்தோம் அப்படின்னா நம்ம சாப்பிடும் பொழுது லைட்டாக அந்த ஸ்வீட்னஸ் கொடுக்கும். அது சப்பாத்தி பரோட்டா கூடலாம் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்ககிட்ட இருந்துச்சுன்னா கொத்தமல்லி இலை கூட லைட்டாக தூவிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து காஞ்ச கஸ்தூரி மேத்தி அதையும் கூட கடைசியாக தூவிக்கலாம். இது எல்லாமே ஆப்ஷனல் தான். அவ்வளோதான். ரொம்பவே சூப்பரான காரசாரமாக இப்போ குருமா வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.